வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோதமாக இராணுவத்தை விட்டு வெளியேறும் பல நபர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு. பிரபல ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமுக்கு உயிர் அச்சுறுத்தல். இலங்கையில் 58 பாதாள குழுக்கள் செயல்படுவதாக வெளிவந்த தகவல். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் துறைமுகங்களிடையிலான இந்திய இலங்கை பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது இன்று மீண்டும் ஆரம்பமானது. இலங்கையில் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் அவதான மட்டத்தில். தொடர்பான விரிவான செய்திகள். சட்டவிரோதமாக இராணுவத்தை விட்டு வெளியேறும் பல நபர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கொள்ளும் போக்கு அதிகரித்து வருவதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்மந்த துயகொந்தா தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தகைய நபர்களை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். ஆயுத பயிற்சி பெற்று இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்றவர்களை மிக குறுகிய காலத்தில் கைது செய்யும் திறன் இராணுவத்திற்கும் போலீசாருக்கும் இருப்பதாக அவர் மேலும் கூறினார். இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் மர்ம கொலைகள் இடம்பெற்று வரும் நிலையில் பிரபல ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவருக்கு 4 போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சமுதித சமரவிக்ரமினவரால் நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் 58 பாதாள குழுக்கள் செயல்படுகின்றன. அந்த குற்ற வலையமைப்புக்குள் 1400 பேர் வரை இடம்பெற்றுள்ளனர் என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் துறைமுகங்கள் இடையிலான இந்திய இலங்கை பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது இன்று மீண்டும் ஆரம்பமானது. இதன்படி இன்று காலை நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த கப்பலானது மதியம் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. 83 பயணிகள் குறித்த கப்பலில் இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்துள்ளதுடன் 83 பேர் இலங்கையிலிருந்து அங்கு செல்ல உள்ளனர். பிற்பகல் 1:30 அளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் பயணிகள் போக்குவரத்து கப்பல் நாகப்பட்டினத்தை சென்றடைய உள்ளது. இந்த பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்தின் 6 நாட்களும் இடம்பெறும் என சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார்.
திட்டமிட்ட குற்ற செயல்களின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கம்பஹா நீதிமன்றத்துக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற தகவல் முன்னர் கிடைத்திருந்ததாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு முன்னர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் கணேமுல்லா சஞ்சீவை படுகொலை செய்ய முயற்சிப்பது குறித்து தகவல் கிடைத்ததாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் அவதான மட்டத்தில் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. WM Mendis நிறுவனத்தின் பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் உள்ளிட்ட இருவர் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். 3.5 பில்லியன் ரூபாய் வட் வரியை செலுத்த தவறிய வழக்கில் 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக இராணுவத்தை விட்டு வெளியேறும் பல நபர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு. பிரபல ஊடகவியலாளர் சமுதித சமர விக்ரமுக்கு உயிர் அச்சுறுத்தல். இலங்கையில் 58 பாதாள குழுக்கள் செயல்படுவதாக வெளிவந்த தகவல். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் துறைமுகங்களிடையிலான இந்திய இலங்கை பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது இன்று மீண்டும் ஆரம்பமானது. இலங்கையில் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் அவதான மட்டத்தில்.